வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2025 மார்ச் மாதம் 30ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: வங்கக்கடலில் உயரழுத்தம் நிலை கொண்டுள்ளது. இதன் காரணமாக அதிகாலை நேரங்களில் கடலோர மாவட்டங்கள் மேலும் உள்பகுதியிலும் ஓரிரு இடங்களில் லேசான குளிர் இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதியில் வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் மார்ச் 31 மேலும் ஏப்ரல் 1, 2 தேதிகளில் இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் மார்ச் 1ஆம் தேதி இரவு நேரங்களில் தென் மாவட்டங்களில் ஓரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் 2ஆம் தேதி சற்று கூடுதலான பரப்பில் ஆங்காங்கே அங்கங்கே மழை கொடுத்து 3ஆம் தேதியிலிருந்து தமிழகத்தில் படிப்படியாக மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று மார்ச் மாதம் 30ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் தமிழகத்தில் லேசான குளிர் இருந்தாலும் இன்று பகல் நேரங்களில் வெயில் சற்று அதிகரித்து காணப்படும். ஆனால் நேற்றை விட இன்று ஆந்திரா எல்லையோர மாவட்டங்களில் 1 டிகிரி செல்சியஸ் சற்று குறைய வாய்ப்புள்ளது. இன்று கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு அதிகபட்சம் 39 டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கரூர், ஈரோடு, நாமக்கல், திருச்சி இந்த இடங்களுக்கெல்லாம் வெயில் சற்று அதிகரித்து காணப்படும். மேலும் தென் மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் 39 டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் பாளையங்கோட்டை மேலும் கோவில்பட்டி இந்த இடங்களுக்கெல்லாம் சற்று வெயில் அதிகரித்து காணப்படும். ஆனால் தமிழகத்தில் ஆந்திரா எல்லையோர மாவட்டங்களுக்கு 1 டிகிரி செல்சியஸ் வெயில் இன்று முதல் படிப்படியாக குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் இன்றை விட நாளை மார்ச் 31ஆம் தேதி மேலும் 1 டிகிரி செல்சியஸ் வெயில் குறைய வாய்ப்புள்ளது. ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் தமிழகத்தில் படிப்படியாக வெயிலின் தாக்கம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் வருகிற நாட்களில் இன்று மார்ச் 30, நாளை மார்ச் 31, ஏப்ரல் 1ஆம் தேதி வரை மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழக நிலப்பரப்பை பொறுத்தவரை வறண்ட வானிலை நிலவ வாய்ப்புள்ளது. பகல் நேரங்களில் வெயில் மட்டுமே சற்று அதிகரித்து காணப்பட்டாலும் வருகிற நாட்களில் படிப்படியாக வெயிலின் தாக்கம் குறைய வாய்ப்புள்ளது ஏப்ரல் 1ஆம் தேதி முதல். மேலும் தமிழகத்தில் மழை என்பது ஏப்ரல் 1ஆம் தேதி இரவு நேரங்களில் தென் மாவட்டங்களில் ஓரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது ஏப்ரல் 1ஆம் தேதி. ஏப்ரல் 2ஆம் தேதி தென் மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது ஏப்ரல் 2ஆம் தேதியை பொறுத்தவரை. ஏப்ரல் 3ஆம் தேதியை பொறுத்தவரை தென்சீன கடலிலிருந்து ஒரு காற்று சுழற்சி அந்தமான் கடற்பகுதிக்கு வர இருக்கிறது. இதன் காரணமாக கிழக்கு காற்று கூடுதலாக தமிழகத்தில் நுழையும் என்பதால் அதிகாலை நேரங்களில் கன்னியாகுமரி தொடங்கி சென்னை வரை உள்ள கடலோரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களில் ஏப்ரல் 3ஆம் தேதி ஆந்திராவுக்கும் கடல் ஓரங்களில் அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் அதிகாலை நேரங்களில் வெயில் வந்த பிறகு, மதியத்துக்கு பிறகு, மாலை இரவு நேரங்களில் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மத்திய மாவட்டம், கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மேலும் தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை, கேரளா, கர்நாடகா என்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்கள் கடலோர மாவட்டங்கள், மதியத்துக்கு பிறகு மாலை இரவு நேரங்களில் மத்திய மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், மேலும் தென் மாவட்டங்கள் என்று தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது ஏப்ரல் 3ஆம் தேதி. ஏப்ரல் 4ஆம் தேதியும் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. எந்த மாவட்டமும் ஒதுக்க வாய்ப்பில்லை. ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் 3ம் 4ம் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் 5ஆம் தேதியை பொறுத்தவரை கேரளா, மேற்கு தொடர்ச்சி மலை, மேலும் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு மட்டுமே முன்னேறி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. காற்று அரபிக்கடல் காற்று குமரிக்கடல் வழியாக மன்னார் வளைகுடாவில் நுழைந்து மேலும் தென்கிழக்கிலிருந்து மேற்காக காற்று பயணிக்கும் என்பதால் இரு காற்று இணைவு என்பது பெரும்பாலும் உள் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை, மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு மட்டுமே வெப்பச்சலன மழை ஆங்காங்கே கிடைக்க வாய்ப்புள்ளது. கடலோர மாவட்டங்களுக்கு ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் 5ஆம் தேதி சற்று பரப்பில் குறைந்த இடங்களே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கடலோர மாவட்டங்களை பொறுத்தவரை உள் மாவட்டங்களுக்கு சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதை விட கூடுதலான பரப்பு என்பது மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை கேரளா கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது ஏப்ரல் 5ஆம் தேதியை பொறுத்தவரை. ஏப்ரல் 6ஆம் தேதியும் கடலோர மாவட்டங்களுக்கு குறைவான பரப்பிலும் உள் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், மேலும் மேற்கு தொடர்ச்சி மலை கேரளாவுக்கு கர்நாடகாவுக்கு கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்பது ஏப்ரல் 6ஆம் தேதியை பொறுத்தவரை. ஏப்ரல் 7ஆம் தேதியை பொறுத்தவரை வங்கக்கடலில் ஏப்ரல் 3ஆம் தேதி தென்சீன கடலிலிருந்து வரும் காற்றுச் சுழற்சி தீவிரம் அடைவதை பொறுத்து தமிழகத்தில் மழைப்பொழிவு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வு காற்று சுழற்சியாக தமிழகம் நோக்கி வந்தால் ஏப்ரல் 7ஆம் தேதி முதல் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏப்ரல் 7, 8, 9, 10, 11, 12 தேதிகளில் அடுத்தடுத்த நாட்கள் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. அல்லது காற்று சுழற்சி வலுவடைந்து மியான்மரை நோக்கி பயணித்தால் தமிழகத்தில் அரபிக்கடல் காற்று தமிழகம் ஊடாக கிழக்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை ஆங்காங்கே ஆங்காங்கே தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்று சுழற்சி தமிழகம் ஊடாக அரபிக்கடல் நோக்கி பயணித்தால் தமிழகத்தில் காற்றுச் சுழற்சி மழை ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அல்லது அந்தமான் அருகே வரும் காற்று சுழற்சி தீவிரமடைந்து மியான்மரை நோக்கி பயணித்தால் தமிழகத்தில் அரபிக்கடல் காற்று தமிழகம் ஊடாக கிழக்கு நோக்கி வங்கக்கடலில் இருக்கும் நிகழ்வை நோக்கி பயணிக்கும் என்பதால் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் காற்று சுழற்சி தமிழகம் நோக்கி வருமா அல்லது வடக்கு நோக்கி பயணிக்குமா என்பது வரக்கூடிய நாட்களில் பார்க்கலாம். மீண்டும் ஒரு முறை அறிவிக்கிறேன். இன்று மார்ச் 30ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பொறுத்தவரை வெயில் சற்று அதிகரித்து காணப்பட்டாலும் ஆந்திரா எல்லையோர மாவட்டங்களுக்கு 1 டிகிரி செல்சியஸ் வெயில் சற்று குறைய வாய்ப்புள்ளது. மேலும் மழை என்பது மேற்கு தொடர்ச்சி மலைகள் மட்டுமே ஆங்காங்கே அங்கங்கே சற்று குறைவான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் நாளை மார்ச் 31ஆம் தேதியும் தமிழகத்தில் 1 டிகிரி செல்சியஸ் மேலும் வெயிலின் தாக்கம் குறைய வாய்ப்புள்ளது. ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் தமிழகத்தில் படிப்படியாக வெயில் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் மழை என்பது ஏப்ரல் 1ஆம் தேதி இரவு நேரங்களில் தென் மாவட்டங்களில் ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் 2ஆம் தேதி சற்று கூடுதலான பரப்பில் தென் மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் 3ஆம் தேதியை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் கன்னியாகுமரி தொடங்கி சென்னை வரை உள்ள கடலோரங்களில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆங்கங்கே கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் 3ஆம் தேதி மாலை இரவு நேரங்களில் தமிழகத்தில் உள்பகுதி மத்திய மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் முழுவதுமே, மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் என்று தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே ஒரு பரவலான மழைப்பொழிவு ஆங்கங்கே அங்கங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் 3ஆம் தேதியை பொறுத்தவரை. ஏப்ரல் 4ஆம் தேதியும் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் 5ஆம் தேதியை பொறுத்தவரை கடலோர மாவட்டங்களுக்கு குறைவாகவும் உள் மாவட்டங்களுக்கு கூடுதலாகவும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை கேரளாவுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு, கர்நாடகா ஆந்திரா வரை எட்டி பிடித்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் 4ஆம் தேதியை பொறுத்தவரை. ஏப்ரல் 5ஆம் தேதியை பொறுத்தவரை, மன்னிக்கணும், ஏப்ரல் 5ஆம் தேதியை பொறுத்தவரை. ஏப்ரல் 6ஆம் தேதியை பொறுத்தவரை கடலோர மக்களுக்கு கொஞ்சம் குறைவாகவும் மத்திய மாவட்டங்கள், மேலும் தென் மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே அங்கங்கே சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை கேரளாவுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது ஏப்ரல் 6ஆம் தேதியை பொறுத்தவரை. ஏப்ரல் 7ஆம் தேதியை பொறுத்தவரை ஏப்ரல் 3ஆம் தேதி வரும் காற்று சுழற்சி தீவிரத்தை பொறுத்து தமிழகத்தில் மழைப்பொழிவு ஏப்ரல் 7ஆம் தேதி அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வங்கக்கடலில் இருக்கும் காற்று சுழற்சி நேரடியாக தமிழகம் நோக்கி பயணித்து அரபிக்கடலை நோக்கி தமிழகம் ஊடாக அரபிக்கடலை நோக்கி பயணித்தால் தமிழகத்தில் ஏப்ரல் 7ஆம் தேதி முதல் காற்றுச் சுழற்சி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அல்லது அந்தமான் கடற்பகுதிக்கு வரும் காற்று சுழற்சி தீவிரமடைந்து மியான்மரை நோக்கி பயணித்தால் அரபிக்கடல் காற்று தமிழகம் ஊடாக வங்கக்கடலில் இருக்கும் நிகழ்வுக்கு காற்று பயணிக்கும் என்பதால் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை ஆங்காங்கே ஆங்காங்கே தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் வெயில் படிப்படியாக குறைய வாய்ப்புள்ளது. மழை என்பது ஏப்ரல் 2ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக தமிழகத்தில் வெப்பச்சலன மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சாதகமான சூழலாக இப்போது அமைந்தாலும் வங்கக்கடலுக்கு ஏப்ரல் 3ஆம் தேதி தென்சீன கடலிலிருந்து ஒரு காற்று சுழற்சி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு தீவிரமடைந்து மியான்மர் நோக்கி பயணித்தால் காற்றின் வேகம் வங்கக்கடலில் சற்று அதிகரித்து காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அல்லது அந்த நிகழ்வு தீவிரமடைய முடியாமல் ஒரு காற்று சுழற்சியாக தமிழகம் நோக்கி வந்தால் காற்றின் வேகம் சற்று குறைந்தே காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் தீவிரத்தை பொறுத்து காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.